என்ன சம்பாதிச்சாலும் கடனுக்கு மேல கடன் ஆயிட்டே போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்தையுமே கொடுத்துட்டு இருக்கு. அப்ப நீங்க சொல்லி கொடுக்குற முத்திரைகளை பயன்படுத்தி ஏதாவது ஒரு முத்திரையை செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா எங்க வாழ்க்கையில இருக்க கடன் பிரச்சனை எல்லாம் தீரும் அப்படின்னா அது என்ன முத்திரை சார்?
இப்போ நெட்டில் போய் செல்வங்களுக்கெல்லாம் அதிபதி யாருன்னு கேட்டால் குபேரன்னு காட்டும். ஒரு முத்திரைக்கு பேர் குபேர முத்திரைன்னு நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா முத்திரையே இருக்குது. செய்யலாமே.
சார், இப்ப குபேர முத்திரைன்னு சொன்னீங்க. நாங்களும் கூகுள்ல எல்லாம் சர்ச் பண்ணி சரி குபேர முத்திரை செய்வோம், கடன் பிரச்சனை இன்னைக்கு கூட காலி அப்படின்னு சொல்லி அந்த முத்திரையை செஞ்சோம்னாலும் கடன் தீர மாட்டேங்குது சார்.
ரொம்ப சிம்பிள். முத்திரை எப்படி செஞ்சாலும் எல்லாம் பலன் கொடுக்காது. எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சால் தான் பலன் கொடுக்கும். இப்போ குபேர முத்திரை எடுத்துக்கோங்களேன். அதில் சின்னதாக ஒரு நுணுக்கம் இருக்குது, யாருமே அதை கவனிச்சிருக்க மாட்டீங்க. குபேர முத்திரைங்கிறது இதுதான் குபேர முத்திரை. ஆனால் இதை வைக்கும்போது யாருக்குமே தெரியாமல் கவனிக்காமல் விட்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு விரல்களை வந்து இந்த மேலே இருக்க ரேகை மேலே தான் வைக்கணும். நீங்கள் எங்கே வச்சாலும் சரின்னு மாற்றியெல்லாம் வைக்க முடியாது. முதல்ல அந்த மேலே இருக்க ரேகை மேலே வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த மூன்று விரல்களையும் இப்படி ஒன்றா சேர்க்கணும். இந்த மூன்று விரல்கள் இப்படி ஒன்றா சேர்ந்துருக்குன்னா எப்பயுமே அதை எப்படி வைக்கணும்னா, இப்படி ஆகாயம் பார்த்த மாதிரி மேல் நோக்கிய நிலையில தான் இதை இப்படி வைக்கணும். அப்புறம் இந்த மாதிரி செல்வம் சார்ந்த வளர்ச்சி சார்ந்த விஷயங்களுக்கு முத்திரைகள் வைக்கும்போது, முத்திரை வைக்கும்போது நம்ம உடம்பை தேவையில்லாமல் இப்படி ஆட்டுறது அசைக்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. செஞ்சோன்னா முத்திரையோட பலன் வந்து சிதையும். அப்புறம் இந்த முத்திரையோட பலன் நமக்கு நல்லா கொஞ்சம் சீக்கிரமாக ஆரோக்கியமான முறையில் கிடைக்கணும் அப்படின்னா கண்கள் வந்து மூடி இருக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கவனிக்க வேண்டிய டிப்.